வணக்கம், நான் தகவல் உழவன். இன்னைக்கு ஒரு நுட்பம் பார்க்க போகிறோம். அது என்னன்னா, wiki யில நம்ம வந்து முதல்ல ஒரு நூலை அப்படி பார்க்கும்போது தொடர்ந்து நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கணும்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பார்க்குறோம் அந்த நூலை, அப்படி ஒரு பக்கத்தை பார்க்குறோம். அடுத்து இது வந்து பாடலாக இருக்குது. இப்படி முழுவதும் முதல்ல நூல் முழுவதும் பார்த்துருங்க. இப்படி எந்த நூலுக்கும் எந்த வேலையை செஞ்சாலும் முதல்ல அந்த நூலோட அமைப்பு எப்படி இருக்குன்னு ஒரு முறை பார்த்துடணும். ஒரு 10 நிமிடம் நம்ம பார்த்துடணும். அதை பார்த்துட்டா நம்ம எப்படி வடிவம் தரலாங்கிறது ஓரளவு நம்மளுக்கு மனசுல புரியும். சரி, இப்போ வந்து நம்ம வந்து இதில் வந்து ஒரு பாடல் எடுப்போம். பாடல் 1ன்னு இருக்குது, இது எடுக்கிறோம். இப்போ நம்ம இப்போ எழுத்துப்பழை திருத்திட்டோம். இது வந்து பாடல் வந்து இந்த பக்கத்தில் முடியல, அடுத்த பக்கத்தில் முடியுது. இந்த இங்கே முடிஞ்சிருச்சு. முடிஞ்ச அதே சமயத்தில் அடுத்த பாடல் தொடங்குது. ரெண்டு பாடல் இங்கேயே முடிஞ்சிருச்சு. மூணாவது பாடல் பார்ப்போமே. இது இங்கே தொடங்குது, அடுத்த பக்கத்தில் வந்து முடிஞ்சிருச்சான்னு பார்ப்போம். அடுத்த பக்கத்தில் முடிஞ்சா வேற ஒரு பாடல் அங்கேயே தொடங்கிருச்சு. அப்ப ஒரே பக்கத்துல ரெண்டு தலைப்புகள் இருந்ததுன்னா இது மட்டும் தான் நம்ம காமிக்கணும். இப்ப எடுத்துக்காட்டா பாத்தீங்கன்னா, இறுதியா நம்ம பக்க ஒருங்கிணைவு பண்ணுவோம்ல, அதாவது பக்க ஒருங்கிணைவுனா ஒண்ணும் இல்லை, இந்த வலது பக்கம் இருக்கக்கூடிய இந்த படம் இருக்கு இல்லைங்களா, திறந்து காமிக்கிறேன் இருங்க. இந்த படம் இருக்குல்ல, இந்த படத்தை எடுத்துட்டு இந்த எழுத்தை மட்டும் நம்ம எடுத்துக்கிறது பேர் தான் பக்க ஒருங்கிணைவு. அப்படி நான் செஞ்சிருக்கிறத காமிக்கிறேன். இப்ப நான் இது என்ன பாட்டு? முதல் பாட்டு போர் பாட்டு. போர் பாட்டு அப்படிங்கிறது நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி மூணாவது பக்கத்துல தொடங்குது. இங்க தொடங்குது, அடுத்த பக்கத்துல முடியுது. 39 40 இல்லைங்களா? அதே சமயத்துல வேற ஒரு பாடலும் தொடங்குது. இதை மனசுல வச்சுக்கோங்க. இப்ப இந்த போர் பாட்டை மட்டும் நம்ம படத்தை எடுத்துட்டு வெறும் எழுத்து மட்டும் கொண்டாடுறோம். போர் பாட்டு இங்க தொடங்குது, இங்கேயே முடிஞ்சிருச்சு பாருங்க. இந்த பாருங்க, இந்த பக்கத்துல பாத்தீங்கன்னா 39 பாருங்க, எவ்வளவு பெருசு இருக்குது. 40 கொஞ்சோண்டு இருக்குது. ஏன் அப்படின்னா அதுக்கு நம்ம வந்து இங்க வந்து இந்த இடத்துல ஒன்னாவது பாடல் அப்படிங்கிறதுனால 1 1ன்னு இங்க போட்டிருக்கோங்க. நம்ம இப்ப 1 1ன்னு போட்டோம். இப்போ எடுத்துட்டோன்னு போடலன்னு வச்சுங்க, என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா இங்க பாருங்க, ரெண்டாவது பாடலும் தெரியுது இங்க. அதாவது 40 முழுமையா தெரியுதுன்னு அர்த்தம். சரி, அதுக்காக தான் நம்ம வந்து 1 1ன்னு போடுறோம். அப்ப இங்க மட்டும் 1 1ன்னு போட்டா போதுமாங்க அப்படின்னா அப்படி இல்லை. இப்ப இந்த பாடலுடைய தொடக்கத்துல பார்ப்போம். அதாவது அச்சு பக்கம் இருக்கக்கூடிய பாடல் பக்கத்தை திறந்துக்கிட்டேன், அந்த பாடலுக்குரியது போர் பாட்டு. இங்க வந்து என்ன எழுதியிருக்கேன் அப்படின்னா, மேல வந்து கண்ணுக்கு தெரியாது பாருங்க, செக்ஷன் பிகின் 1ன்னு எழுதியிருக்கேன். அது எங்க இருக்குன்னா கீழே இந்த இடத்துல இருக்கும் உங்களுக்கு. இந்த மாற்றாமொழி பதிப்படுக்க கீழே இருக்கும்.
சரிங்களா? இது எல்லாத்துக்குமே தெரியாது. சரி, அப்ப அடுத்த பக்கம் போவோமே. 40ல முடியுதா? ஆமா, முடிஞ்சிருச்சு. உரும்பே உரும் பேரங்குக பேகரங்குக நீ 1952 அப்படின்னு முடியுது. இப்ப செக்ஷன் எண்டுன்னு நான் இங்க கொடுத்துட்டேன். அப்படி கொடுத்தா தான் உங்களுக்கு வந்து இந்த இடத்துல தனியா தெரியும். 1 1 செக்ஷன் பிகின் எண்டுங்கிறத 1 1 கொடுத்துட்டீங்கிறதுனால தான் இந்த 1 அங்கேயும் போடணும் செக்ஷன் பிகின் எண்டுன்ட்டு. இங்கே செக்ஷன் 1 டு செக்ஷன் 1ன்னு போட்டாவே போதும், அது மட்டும் தெரியும். இது மனசுல வச்சுக்கோங்க. எங்கெங்கெல்லாம் பாடல் வந்து இது மாதிரி தொடங்கி வெவ்வேறு பக்கத்தில் முடியுதுன்னா அங்கே அது மாதிரி பிகின் எண்டுன்னு தரணும். 1 இது முடிஞ்சிருச்சிங்களா? அடுத்து நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னா, இந்த நூல் முழுவதும் அது மாதிரி நம்ம குறியீடு போடக்கூடிய சூழல் இருக்கு. இப்ப இது பார்த்தீங்கன்னா இஸ்லாமிய ஆவணங்கள். இதுல பார்த்தீங்கன்னா இந்த பக்கத்துல தொடங்குது, முடியுது எங்க முடியுது அப்படின்னா இதே பக்கத்துல முடிஞ்சிருது. இது 14 இதே பக்கத்துல தொடங்கி இதே பக்கத்துல முடிஞ்சுது. அதாவது ஒவ்வொரு தலைப்பும் அந்த பக்கத்திலே தொடங்குது, முடியறதும் அந்த பக்கத்திலே முடியுது. சில சமயம் அடுத்த பக்கத்துல கூட முடியும். அது மாதிரி நம்மளுக்கு பாருங்க, இது இந்த பக்கத்துல தொடங்குதா, எந்த பக்கத்துல முடியுதுன்னு பார்ப்போம். இந்த பக்கத்துல முடியுது. அப்ப அந்த 34 தொடங்கி 35ல முடியுதுன்னு போட்டா போதும். சரியா? ஆனா எல்லாமே இந்த நூல் முழுவதும் இருக்கா? இது வந்து முதல்ல பார்த்தது பாடல் கனிச்சாறு. இது வந்து உரை, பணுவல்னு கூட சொல்லுவாங்க. சரி, உரைனா பொருள் தரணும் கூட அர்த்தம் வந்துடும், அதான் பணுவல்னு வச்சுக்கலாமே. சரி, இப்ப இதை வந்து எப்படி நம்ம எளிமையா அதில் போடணுமா, செக்ஷன் வேண்டாமான்னு எப்படி முடிவு பண்ணலாம்னா, ஒன்று ஒவ்வொரு பக்கத்தையும் பார்த்து முடிவு பண்ணலாம். அல்லது முதல் முதல்ல நீங்க வந்து பொருளாதாரத்தை எடுத்து வச்சுட்டு பார்த்தீங்கன்னாவே தெரியும் உங்களுக்கு. பாருங்க, 26 26. அப்ப 26 திறந்து பார்ப்போம். 26 இங்க செக்ஷன் பிகின் போடணும், இங்க செக்ஷன் எண்டு போடணும். அப்ப இங்க 8 இருக்கு, 8 போடணுமா? நான் 8 போட வேண்டியதில்லை. முதல் முதல் இங்கே தான் தொடங்கினாலும் 1 போடுறோம். இங்க செக்ஷன் இங்க முடியறதுனால முதல் செக்ஷன் முடியறதுனால 1ன்னு போடுறோம். அந்த 8 போட வேண்டியதில்லை. ஏன் பாடலுக்கு மட்டும் அந்த மாதிரி போட்டோம் அப்படின்னா, அங்க முதல்ல இருந்தே எல்லா பாடலுமே அது மாதிரி தான் இருக்குது. இது எங்கேயோ 1 2 தான் அது மாதிரி ஒரே பக்கத்துல 2 இருக்குது. அப்ப அந்த பக்கத்தை மட்டும் நம்ம கண்டறிஞ்சு அங்க மட்டும் செக்ஷன் பிகின் செக்ஷன் அப்படின்னு போட்டா போதும். எடுத்துக்காட்டா இங்க பாருங்க, இங்க செக்ஷன் பிகின் போட்டேன், இங்க 26ல போட்டேன். அப்படியே வந்தீங்கன்னா அடுத்தது எங்க வருதுன்னா 39ல வருது.
அங்கே செக்ஷன் பிகின் வந்து 2ஆ வரணும். இந்த பாடல் என்ன எழுதக்கூடாது, இதுதான் நீங்கள் மனசில் வச்சுக்கணும். முதல்ல முதல்ல உங்களுக்கு இந்த அறிமுகம்னால கொஞ்சம் நான் சொல்ல வந்ததில் ஒரு குழப்ப நிலை மாதிரி தோணும். அதனால் அது அப்படி கிடையாது. நீங்கள் பயிற்சி எடுத்தீங்கன்னாவே அந்த அந்த தெளிவு உங்களுக்கு வந்துடும். சரியா? மிக்க நன்றி, வணக்கம்.